வணக்கம் மக்களே, வங்கி கணக்கு உள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. தவறாக ஒரு வங்கி கணக்கிற்கு நீங்கள் பணம் அனுப்பிட்டீங்கன்னா உடனே இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வேகமான உலகில் UPI பண பரிவர்த்தனைகள் மற்றும் இன்டர்நெட் பேங்கிங் சேவைகள் பரிவர்த்தனையை மிகவும் எளிமையாக்கியுள்ளன. ஷாப்பிங் செய்தாலும் சரி, டிக்கெட்கள் முன்பதிவு செய்தாலும் சரி, அனைவரும் UPI மூலம்தான் பணம் செலுத்தி வருகிறோம். இருப்பினும் பல நேரங்களில் அவசரத்தில் பணம் அனுப்பும்போது பணம் தவறான கணக்கிற்கு சென்றுவிட்டால் என்ன செய்வது? இது போன்ற சம்பவம் உங்களுக்கு நடந்தால் பீதியடைய வேண்டாம். அதற்கு ஆர்பிஐ சில வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. இதன் மூலம் உங்கள் பணத்தை எளிதில் திரும்ப பெறலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வழிகாட்டுதல்களின்படி நீங்கள் தவறுதலாக வேறு UPI கணக்கிற்கு அல்லது வேறு இன்டர்நெட் பேங்கிங் கணக்கிற்கு பணம் அனுப்பிவிட்டால் உடனடியாக ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பரை அழைத்து உங்கள் புகாரை பதிவு செய்யலாம். அதன் பிறகு பணம் செலுத்தப்பட்ட கணக்கு எண் மற்றும் பரிவர்த்தனை நேரம் உட்பட சில விவரங்களை வழங்க வேண்டும். நீங்கள் உங்கள் பிரச்சனை குறித்து வாடிக்கையாளர் சேவைக்கு தெரிவிக்கலாம். தகவல் சரிபார்க்கப்பட்டால் உங்களுடைய பணம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உங்கள் கணக்கிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படும். வங்கி கிளையை தொடர்பு கொள்ளலாம். UPI அல்லது இன்டர்நெட் பேங்கிங் சேவை மூலம் தவறாக பணம் செலுத்திவிட்டால் உங்கள் வங்கி கிளையை தொடர்பு கொண்டு புகாரை பதிவு செய்யலாம். தவறான ஆன்லைன் கட்டணத்தின் விவரங்களை வழங்குவதற்கு படிவத்தை நிரப்ப வேண்டும். அதன் பின்னர் அந்த படிவத்தில் பரிவர்த்தனை தொடர்பான விவரங்களை வழங்க வேண்டும். குறிப்பாக பரிவர்த்தனை எண், தேதி, தொகை மற்றும் பணம் அனுப்பப்பட்ட தவறான கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் வழங்க வேண்டும். வங்கி ஒத்துழைக்கவில்லை அல்லது உதவ முன்வரவில்லை என்றால் banking ombudsman dot R B I dot O R G dot I N என்ற முகவரியிலும் புகாரை பதிவு செய்யலாம். ஆர்பிஐ வழிகாட்டுதல்களின்படி நீங்கள் புகாரை பதிவு செய்துவிட்டால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பணத்தை திரும்பி வழங்குவது வங்கியின் பொறுப்பாகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. தவறுதலாக கவனக்குறைவாலேயோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுப்ப வேண்டியவங்களுக்கு பதிலாக வேறு யாருக்கோ வந்து நீங்கள் பணம் அனுப்பிட்டீங்கன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பெற முடியும் திருப்பி. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பணம் வந்து உங்கள் வங்கிகளுக்கு திரும்பவும் வந்துடும். ஸோ யாரும் பயப்பட வேணாம், பதட்டமடைய வேணாம். இந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட பணத்தை வந்து திரும்பவும் பெற்றுக்க முடியும். அண்ட் மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.